எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட 39 டேஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சிங்க. ஸோ என்னோடய சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுவோம். This is my mom Padmavathi. இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவுங்க. ஸோ Kamaraj அவர்களை பற்றி தான் பேசுவோம். நிறைய இருக்குங்க, அவர் நிறைய பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் Kamaraj பிறந்தது ஜூலை 15, 1903 அன்னைக்கு அவர் பிறந்தார். நம்மளை விட்டு பிரிந்தது October 2, 1975. 72 age அவர் நம்மளை விட்டு பிரிந்தது. நிறைய நல்ல விஷயங்களை பண்ணியிருக்காரு. முதல்ல கல்வியை கொடுத்துருக்கிறது அவர் தான். அவருக்கு சல்யூட். கல்வி கண் Kamaraj னு சொல்லுவாங்க. கல்வியை வந்து நமக்கு கொடுத்தது அவர் தான். தென் மதிய உணவு திட்டத்தை, ஸ்டூடெண்ட்ஸ்க்காக மதிய உணவு திட்டத்தை வந்து அந்த திட்டத்தையே உருவாக்கியவர் அவர் தான். அதாவது நமக்கு எல்லாமே வந்து Kamaraj தான். படிப்புன்னு பார்த்தா மெயினாக அவர் தான். 9 வருடம் மாநில முதல்வராக பணியாற்றியிருக்கார். இவரை பற்றி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஸோ நம்ம இந்திய வரலாற்றிலே மிக மிக ஒரு முக்கியமானவர் வந்து Kamaraj தான். அவர் இல்லைன்னா நீங்கள் படிப்பே கிடையாது. இலவசமாக ஒரு கல்வியை வந்து கொண்டு வந்தவர் அவர் தான். இலவச மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தது அவர் தான். பார்க்குறதுக்கு ஒரு சிம்பிளாக வேட்டி சட்டை மாதிரி தாங்க, நார்மலான ஒரு பர்சன். சும்மா ஒரு ஆளை பார்த்தா ஒரு நார்மலான ஒரு பர்சன் மாதிரி இருப்பார். எவ்வளோ நல்லது பண்ணியிருக்காரு, சொல்லவே வேணாம். இந்திய விடுதலை போராட்ட வீரர்கள் அதில் வந்து இவரும் ஒரு ஆள். காந்தி கூட வந்து பார்த்திங்கன்னா இவரும் நிறைய போராட்டம் பண்ணி நிறைய நம்ம நாட்டுக்காக நல்லது பண்ணியிருக்காரு. முதல்வராக பணியாற்றியிருக்காரு. கல்விக்காக நிறைய போராடி இருக்காரு. இவரை மாதிரி ஒரு இலவச கல்வியும் கொண்டு வந்தது இவர் தான். இது மாதிரி இலவச மதிய உணவு ஸ்டூடெண்ட்ஸ்க்காக கொண்டு வந்தது இவர் தான். இவரை பற்றி தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது, எல்லாருக்குமே தெரியும். இப்போ வர ஜென்ரேஷன் என்னோடய பதிவு பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் my மாதிரி கிளாட், மகிழ்ச்சி மகிழ்ச்சி தருணங்களை மறக்க முடியாது. யாரை வேணாலும் நம்ம மறக்கலாம், கல்விக்கண் Kamaraj ரை என்றைக்கு நம்ம மறக்கக்கூடாது. உண்மையிலே சொல்கிறேங்க, ஒரு மனிதன் வாழ்நாளில் கடைசி வரைக்கும் கூட வருவது இந்த கல்வி தான். இந்த கல்விக்கு போராட்டம் பண்ணி இலவசமாக ஒரு கல்வியை வந்து கொடுத்தது இவர் தான். அதுக்கப்புறம் வந்து படிக்கிற மாணவர்களுக்கு மதிய உணவு திட்டம், அதுவும் வந்து Kamaraj ஐயா அவர்கள் தான். அவர்கள் மூலயமா தான் நம்ம நிறைய பேர் இன்றைக்கி வாழ்ந்துட்டுருக்காங்க.
இன்னமும் வாழ்ந்துட்டுருக்காங்க. ஸோ அந்த ஐயாவை வந்து தெரியாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. அவங்கள பற்றி என்னோடய பதிவில் பேசலைன்னா எப்படி இருக்கும்? ஸோ உன்னை பற்றி யோசி, Think about yourself. நீங்களும் ஒரு Kamaraj அல்ல, ஓராயிரம் Kamaraj மாறணும். அவரெல்லாம் எடுத்துக்கோங்க, எவ்வளோ போராட்டம் பண்ணி நமக்கு நிறைய நல்லது பண்ணியிருக்காரு. காந்தி கூட ஃபுல்லாக அவர் தாங்க எல்லாமே இருந்தார். எல்லா போராட்டத்துக்கும் அவர் தான் இருந்தார். நிறைய படிக்காத மேதை Kamaraj. அவர் படிக்கலைனாலும் நிறைய வந்து நமக்கு நல்லது பண்ணியிருக்கார். உண்மையாலுமே சொல்கிறேன், கருப்பு காந்தி, கரும வீரன்னு சொல்லுவாங்க. இவரை வந்து போற்றி புகழ்வாங்க. இந்த புகழாரம் இருக்கு இல்லையா, உலகமெங்கும் போற்றக்கூடிய ஒரு ஆள் கல்விக்கண் Kamaraj. நமக்கெல்லாம் கல்வியை வந்து இலவசமாக கொடுத்தவர் இவர் தான். இன்னமும் வந்து படிக்கிறது மட்டும் இல்லாமல் மதிய உணவு திட்டத்துக்கும் இவர் தாங்க மூல காரணமே. சாதாரணமாக இருப்பார். இவர் இறக்கும்போது ஒன்றுமே எடுத்துகிட்டு போக மாட்டார். சொத்து பத்துன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி. அவர் புத்தகங்கள், தென் வந்து பார்த்திங்கன்னா வேஷ்டி சட்டை, இவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான ஒரு பர்சன். செப்பல், இதெல்லாம் வந்து சொல்லும்போது நாமெல்லாம் வந்து ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டு நம்ம லைஃப்பில் நாமளும் Kamaraj மாதிரி நிறைய சரித்திரம் படைக்கணும். உன்னை பற்றி யோசி, Think about yourself. பெரியவர்கள், முன்னோர்கள், எல்லா தலைவர்களும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய நல்ல ஒரு ரோல் மாடலாக இருந்திருக்காங்க. நாம் அவங்களெல்லாம் ரிமைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அவங்களெல்லாம் நினச்சி பார்க்கணும். ஒரு பர்சன்டேஜ் கூட நம்ம கிடையாது. இருந்தோம், வாழ்ந்தோம், சென்றோம். எதை கொண்டு வந்தால் எதை கொண்டு போக போகிறோம்? இந்த மண்ணில் ஒரு புடி மண்ணை கூட நம்ம எடுத்துகிட்டு போக முடியாது. அப்படியே தான் போக போகிறோம். இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருக்கணும். Kamaraj வந்து நம்ம மக்களுக்காகவே வாழ்ந்தவருங்க அவருங்க. காந்தி கூட நிறைய போராட்டத்துக்கு அவர் தான். உப்பு சத்தியாகிரகம் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அவரை பற்றி பேசணுன்னா நீங்கள் ஒரு நாள் ஆகாது, சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அவரோட ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தோன்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். எந்த ஒரு விஷயத்தையும் வந்து அவரெல்லாம் முன்னுதாரணமாக எடுத்துக்கிட்டு இந்த மக்களுக்காக ஆதரவாக இருந்து நிறைய பேர் இன்றைக்கி வந்து இலவசமாக படிக்கிறதுக்கு முதல் காரணமே அவர் தான்.
கல்வி கண் Kamaraj கல்வியை வந்து சிறப்பித்து ஊக்குவித்து மாணவர்களுக்காக அவர் சப்போர்ட் பண்ணி மதிய உணவு திட்டத்தையும் அவருக்காக போராடி அந்த ஒரு இலவசமாக வழங்கப்பட்டது அவர் ஒரு ஆள் மட்டும்தான். நாம் லைஃப்பில் எதுவுமே கொண்டு போக போகிறதில்ல, கல்வி மட்டும்தான் கடைசி வரைக்கும் நம்ம கூட வரும். அதனால் இனி வர ஜென்ரேஷனில் கல்வியை நல்லா அவரெல்லாம் முன்னுதாரணமாக எடுத்துக்கிட்டு நிறைய தலைவர்கள் நமக்கு முன்னுதாரணமாக இருக்காங்க. திருவள்ளுவர் 1330 குறளை எழுதி வச்சு போனார். எடிசன், தாமஸ் ஆல்வா எடிசன், இவங்களாம் எவ்வளோ விருதுகள் வாங்கியிருக்காங்க, எல்லாரும் சொல்லவே முடியாது. நம்ம காந்தி அவரும் பார்த்திங்கன்னா விடுதலை நமக்காக எல்லாமே சுதந்திரம் வாங்கி கொடுத்தவர் அவர் தான். போராட்டம் பண்ணி எவ்வளவோ பிரச்சனைகளுக்கு அப்புறம் போராட்டம் பண்ணி அவர் இந்த நாட்டில் நம்ம சுதந்திரமாக இருக்கிறதுக்கு அந்த தலைவர்களுக்காக ஒரு ஹேண்ட்ஸ் ஆஃப் சல்யூட், நன்றிகளையும் வாழ்த்துக்களும் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ இந்த பதிவில் நான் சொல்கிறதுக்கு காரணம் இருக்குது. இது மாதிரி ஓராயிரம் Kamaraj உருவாக வேண்டும். கண்டிப்பாக நம்ம எல்லாரும் வந்து வாழ்கிறதுக்காக பிறந்தோம், ஞாபகம் வச்சுக்கோங்க. வாழ்வது சில காலம், இருப்பது சில காலம். நம்ம எப்போ போவோன்றது யாருக்கும் தெரியாது. இருக்கிற வரைக்கும் நேர் வழியில் நேர் பாதையில் போயிட்டே இருக்கணும். கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் பார்த்துட்டு இருப்பார். யார் என்னென்ன பண்ணுறாங்கன்னா அவர் தீர்மானிப்பார். நாம் எல்லாருக்கும் நல்லதை தான் பண்ணணும், நல்லதை தான், நல்ல பாதைக்கு தான் துணையாக இருக்கணும். ஒருத்தவங்க நல்லது பண்ணுறதுக்கு தான் நம்ம துணையாக நிற்கணும், அவங்க கெடுதல் பண்ணுறதுக்கு நம்ம துணையாக இருக்கக்கூடாது. ஸோ நம்ம தலைவர்கள், முன்னோர்கள், Kamaraj ஐயா அவர்கள் நிறைய நமக்கு பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்கார்கள். லாஸ்ட் video வில் கூட அப்துல் கலாம் ஐயா அவர்கள் video கூட நான் போட்டிருக்கேன், எடிசன் ஐயா வீடியோவெல்லாம் போட்டிருக்கேன். இதெல்லாம் எதுக்காகங்க? ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆகணும் என்னோடய பதிவை பார்த்துட்டு. அதாவது யூடியூப் சேனலில் இவங்களை பற்றி போடாத யாருமே இருக்க மாட்டாங்க. என்னோடய பதிவில் என்னுடைய மூலயமா நீ பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் I am very glad, மகிழ்ச்சி. இனி வர ஜென்ரேஷனுக்கு ஒரு மோட்டிவேஷனாக ஆறுதலாக நாம் எப்பயுமே இருக்கணும். ஸோ பெண்களுக்காக எப்பயுமே நாங்கள் சப்போர்ட் பண்ணுறவங்க உண்மையாலுமே பாவங்க, பாவப்பட்டவங்க பெண்கள். அவங்களுக்காக நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கெலாம் வந்து படிக்கலைன்னு வச்சுக்கோங்க, எவ்வளோ பெண்கள் சிங்கிள் பேரண்ட்டாக இருக்காங்க, தனியாக போராடுறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க.
ஒரு சில வீட்டிலலாம் ஹஸ்பண்ட் சரியில்லை, வீட்டில் இருக்கவங்க கூட சில பேர் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. இந்த கல்வி, இலவச கல்வின்ற ஒரு திட்டத்தை அவர் மட்டும் கண்டுபிடிக்கலன்னா நம்மளாம் படிச்சிருக்க முடியுமா? உண்மையாலுமே சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இலவச மதிய உணவு திட்டம் காலத்துக்கும் அழியாதது இதுதாங்க. தலைவர்கள் வந்து நமக்கு நல்லது பண்ணியிருக்காங்க. Kamaraj ஐயா அவர்கள் நன்றிகள், வாழ்த்துக்கள். இன்றும் புகழாரம் அவரை பற்றி பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. திரும்ப நினைவூட்டுறதுக்காக நீங்களும் உன்னை பற்றி யோசி, think about your self, உங்களுடைய self, think about your self, உன்னை பற்றி யோசி. நீங்களும் ஓராயிரம் காமராஜராக வர என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்போ இருக்க நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு நீங்கள் பக்கபலமாக, பாசிட்டிவாக உன்னால் முடியும்னு சொல்லி பக்கபலமாக இருங்க. கண்டிப்பாக அவங்க ஜெயிச்சிருவாங்க. பாசிட்டிவ் திங்கிங்க்குன்னு ஒரு வைப்ரேஷன் இருக்குங்க. நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்னு வந்து இறைவன் ஒரு ஆளுக்கு தான் தெரியும். யார் யார் எப்படிப்பட்டவங்கன்றதோட நாம் எப்படி இருக்கோம், என்ன பண்ணிகிட்ருக்கோம், என்ன பண்ண போகிறோம், நம்மளை சேஞ்ச் பண்ணிக்கணும். ஒரே ஒரு சான்ஸ் தான் கொடுக்கணும். அதுக்கப்புறம் கேட்கலன்னா நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு நேர்பாதையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். உங்கள்கிட்ட படிப்பு இருக்குல்ல, அதை வச்சு எப்படி முன்னுக்கு வர்றது, அதை தான் நீங்கள் பார்க்கணும். இனி வர ஜென்ரேஷன் கல்வியை வந்து கற்றுக்குங்க. எந்த சூழ்நிலையிலும் உங்கள் கூட வர்றது இந்த கல்வி, அது மட்டும்தான் கடைசி வரைக்கும் ஞாபகம் வச்சுக்கணும். நாம் பண்ண புண்ணியங்கள் இதுவும் தான் கூட வரும். ஒரு மனிதன் இருக்கையில் பேசும்போது கல்வி தான், அவர் இறக்கும்போது பேசும்போது கல்வி தான். இந்த மனுஷன் இவ்வளோ படிப்பு படிச்சிருக்காரு, இவங்க இந்த படிப்பு படித்தாங்க, பெரிய ஒரு பொசிஷனில் இருந்தாங்க. அந்த மரியாதை, பதவிக்குன்னு ஒரு மரியாதை இருக்குங்க, படிப்புக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. அப்படி எந்திரிச்சு நிற்பாங்க எல்லாரும். அதை தக்க வச்சுக்கிங்க. உங்களுக்கான அங்கீகாரத்தை நீங்கள் தான் பெறணும். உங்களுக்கான மதிப்பை நீங்கள் தான் ஏற்படுத்தி கொடுத்துக்கணும். உங்களுக்கான வாய்ப்பை நீங்கள் தான் உருவாக்கிக்கணும். அப்படியே சோர்ந்து உட்காந்துடாதீங்க. பெருந்தலைவர்கள் பல கஷ்டப்பட்டிருக்காங்க, அதில் ஒரு துளி கூட நம்ம கஷ்டப்படல. உண்மையா இல்லைங்களா? அவங்களாம் போராட்டம் பண்ணி நம்மளை சுதந்திரமாக இந்த உலகத்தில் விட்டதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? நீங்களாவது சுதந்திரமாக வாழணுன்றதுக்காக தான். நீங்களும் வந்து எல்லாத்தையும் இது பண்ணி மனசை கஷ்டப்படுத்திக்கிங்க, அதெல்லாம் தேவையில்லாத வேலை. ஒரு சான்ஸ் கொடுங்க, கேட்கலையா உங்கள் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருங்க. Kamaraj ஐயா அவர்கள் மாதிரி ஓராயிரம் Kamaraj ஐயா அவர்கள் உருவாகணும் தலைவர்கள்.
நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லோரும் நல்லா இருப்போம். நீங்களும் நல்லா இருக்கும், நானும் நல்லா இருப்போம். ஒருத்தவங்க கஷ்டத்தில் இருக்கும்போது தாங்க ஆறுதலாக இருக்கணும். பணம் காசு கொடுத்து உதவுறதை விட ஒரு ஆறுதலாக நான் இருக்கேன்னு சொல்லி பாருங்கள், அதுவும் வந்து மிகப்பெரிய சப்போர்ட். அவன் பெருசாக மேலே வந்துடுவான். அதை விட்டுட்டு நாம் ஒரு துன்பத்துக்கு துணை போகக்கூடாது. ஒருத்தவங்க லைஃப்பில் இன்பமாக வாழ்கிறதுக்கு துணையாக நிற்கணும். எவ்வளோ பெரிய விஷயம் வந்தாலும் நேர்பாதையில் தான் போகணும். நேர்மைக்குன்னு தனி இடம் உண்டு. உண்மையாலுமே சொல்கிறாங்க, நேர்மைக்கு தனி இடம் உண்டு. உங்களை பாதுகாக்க இறைவன் வருவான் டைரெக்டாக, யார் மூலியமாவது. நமக்கு துன்பங்கள் வருதுன்னா இறைவனை நெருங்கிட்டு இருக்கோன்னு அர்த்தம். நல்லா பார்த்துங்க இந்த பதிவை பார்த்துட்டு. யாரெல்லாம் துன்பம் அதிகமாக வருதோ அவங்களுக்கெல்லாம் இறைவனை நெருங்கிட்டு இருக்கோன்னு அர்த்தம். ஓராயிரம் Kamaraj வரணுங்க. பெருந்தலைவர் போராட்டம் பண்ண ஒரு துளி கூட நம்ம கிடையாது. அவங்கவுங்க கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. இந்த கண்டுபிடிச்சி வச்சதை பயன்படுத்துறதுக்கே நம்மளால் முடியல. உண்மையா இல்லைங்களா? சில விஷயத்த அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். சில விஷயத்த எதுவுமே அக்செப்ட் பண்ண முடியாது. சில சில விஷயத்துக்கு முடிவே கிடையாது. இன்ஃபினிட்டி போயிட்டே இருக்கும். அப்படியே எடுத்து வச்சுட்டு நேர்பாதையில் போயிட்டே இருக்கும். காட் எப்பயுமே கூட இருப்பாங்க. நல்லவனுக்கு எப்பயுமே கூட இருப்பாங்க. ஸோ இந்த பதிவு பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆகி நீங்களும் Kamaraj மாதிரி பல Kamaraj ஐயா அவர்கள் பெருந்தலைவர்கள் உருவாக என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றியை கூடி என்னுடைய உரையை பகிர்ந்துக்கிறேன். ஏன்னா உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களை பற்றி நீங்கள் யோசித்து நல்ல வழியில் நல்ல பாதையில் போங்க. நேர்மையானவங்களுக்கு என்றைக்கும் அழிவு கிடையாது. Bye bye, see you later. உங்கள் சுகன்யா. இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷன் வரும். Bye bye, see you later. உங்கள் சுகன்யா. அப்பப்போ கொஞ்சம் சிரிங்க, ஹெல்த்துக்கு நல்லது.